குரலை கேட்டு அந்த பரமாத்மை தன்மையோடு ஐக்கியமாவதற்கு ஒரு வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவன் மரணித்து தேகமற்று பெரும் ஆத்மாவாக அல்லாடி அந்த நிலையில் குருமார்களை சந்தித்து கெஞ்சினால் எந்த குருமார்களும் அந்த ஆத்மா கடை தேர உதவ மாட்டார்கள். ஒரு ஆத்மாவிற்கு மதிப்பு எங்கே இருக்கிறதென்றால் உடல் தளத்தில் இருக்கும் பொழுது தான் ஞானமடைந்த ஞானிகள் அவர்கள் கடை தேற்றுவதற்கான ஞான யுக்திகளை வழங்குவார்களே தவிர உடலை விட்டு வெளியில் வந்து ஆவியாய் சுற்றுகின்ற ஆத்மாவிற்கு எந்த ஞானிகளும் உதவுவதில்லை. ஆகையால் நீங்கள் இந்த உடல் தளத்தில் இருக்கும் பொழுதே உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மைய வீட்டின் முகவரியை அறிவதற்கான ஒரு காரியதரிசி உங்களுடைய ஆத்மாதான். அது உங்களின் உள்நோக்கு பயணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ போகத்திலேயே தெரிந்து கொண்டிருக்கின்றாய். அந்த போகத்திலிருந்து யோகமாக மாற்றுவதற்கு ஒரு சின்ன